வணக்கம். வியாசரின் ஆசியினால் தெய்வீக பார்வையைப் பெற்ற சஞ்சயன் போர்க்களத்து செய்திகளை திருதராஷ்டிரருக்கு வர்ணித்துக் கொண்டிருந்தார். திருதராஷ்டிரர் தர்ம பூமியாகிய குருக்ஷேத்திரத்தில் போர் செய்ய விருப்பம் கொண்டு திரண்டு நிற்கும் நம்மவர்களும் பாண்டவர்களும் என்ன செய்தனர் என்று கேட்டார். திருதராஷ்டிரரின் இந்த கேள்வியுடன் தான் பகவத் கீதை தொடங்குகிறது. போர்க்களத்தில் இரு தரப்பு சேனைகளும் குவிந்து விட்ட நிலையில் கிருஷ்ணர் இந்த கீதா உபதேசத்தை செய்தாரா? அதற்கு எப்படி நேரம் கிடைத்தது என்று சிலர் கேட்பதுண்டு. இது ஒன்றும் பெரிய புத்திசாலித்தனமான கேள்வி அல்ல. புரியாமல் பேசப்படும் வாதம் இது. ஏனெனில் கீதா உபதேசம் நடந்த போது போர் துவங்கவில்லை. இரு தரப்பு சேனைகளும் அணிவகுக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. அம்புகள் பறப்பதற்கு முன்பாக என்று கீதையிலேயே வாசகம் வருகிறது. கிருஷ்ணர், அர்ஜுனன் ஆகியோரின் உரையாடல் முடிந்த பிறகு தருமபுத்திரர் பீஷ்மரிடமும் துரோணரிடமும் அனுமதி பெறுகிறார். அதன் பிறகுதான் யுத்தமே துவங்குகிறது. ஆகையால் சுமார் இரண்டு மணி நேரத்தில் சொல்லக்கூடிய கீதா உபதேசத்துக்கு யுத்த தொடக்கத்துக்கு முன்னால் போதிய அவகாசம் இருக்கத்தான் செய்தது. திருதராஷ்டிரரின் கேள்விக்கு சஞ்சயன், அணிவகுத்து நின்று கொண்டிருந்த பாண்டவரின் படையைக் கண்ட துரியோதனன் குருவாகிய துரோணரை நெருங்கி பேசினார் என்று ஆரம்பித்து துரோணரிடம் துரியோதனன் கூறியதை வர்ணித்தார். துரியோதனன் சொன்னார், உங்களுடைய சீடனாகிய துருபதனின் மகன் திருஷ்டத்யும்னன் இந்த பாண்டவ படையை அணி வகுக்கிறார். பீமனையும் அர்ஜுனனையும் ஒத்த வீரர்கள் பலர் அந்த படையில் இருக்கிறார்கள். நமது படையிலும் என் பொருட்டு தமது உயிரையே துறக்க முனைந்தவர்களாக பல வீரர்கள் நிற்கிறார்கள். நமது வீரர்கள் அனைவரும் படைத்தலைவராகிய பீஷ்மரை காப்பதிலேயே முனைந்து நிற்க வேண்டும். இதன் பிறகு இரு தரப்பிலும் வாத்திய கோஷங்கள் எழுந்தன. அப்போது அர்ஜுனன், இரண்டு படைகளுக்கும் நடுவே என்னுடைய தேரை நிறுத்துவாயாக என்று கிருஷ்ணரை கேட்டுக் கொண்டார். யுத்தத்தை விரும்பி நிற்கும் கௌரவ வீரர்களை நான் பார்க்க விரும்புகிறேன் என்று கூறிய அர்ஜுனனின் விருப்பப்படி இரண்டு சேனைகளுக்கும் நடுவே தேரை கொண்டு போய் நிறுத்திய கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து, இங்கே கூடி நிற்கும் கௌரவர்களை பார்ப்பாயாக என்று சொன்னார். கௌரவர்கள் படையில் உறவினர்களும் நண்பர்களும் ஆச்சாரியார்களும் நிற்பதைக் கண்ட அர்ஜுனன் மனம் நெகிழ்ந்து போனார். அவர் கிருஷ்ணரை பார்த்து சொன்னார், போர் செய்ய விருப்பம் கொண்டு நம்மை எதிர்த்து நிற்கும் சுற்றத்தாரைக் கண்டு என் அவயங்கள் சோர்வடைகின்றன. வாய் உலர்கிறது, உடம்பு நடுங்குகிறது, மயிர் சிலிர்க்கிறது. என்னுடைய வில்லாகிய காண்டீபம் என் கையிலிருந்து நழுவுகிறது. என்னால் நிற்கவும் முடியவில்லை. என் மனம் சுழற்சியுறுகிறது. விபரீதமான சகுனங்களையும் நான் காண்கிறேன். என் சுற்றத்தார்களை போரில் கொன்று விடுவதில் எந்த நன்மையும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. மதி மயக்கமுற்ற அர்ஜுனன் மேலும் தொடர்ந்தார். கிருஷ்ணா, எனக்கு வெற்றியின் மேல் விருப்பம் இல்லை. நான் ராஜ்யம் பெறுவதையும் விரும்பவில்லை. நான் கொல்லப்பட்டாலும் சரி, எதிரே நிற்கும் உறவினர்களையும் ஆச்சாரியார்களையும் கொல்வதற்கு நான் விரும்பவில்லை. மூவுலகின் ஆட்சியும் எனக்கு கிட்டும் என்றாலும் கூட நான் இவர்களைக் கொல்ல மாட்டேன். அப்படியிருக்க இந்த ராஜ்யத்துக்காக இந்த செயலை நான் செய்யப் போவதில்லை. உறவினர்களைக் கொன்றுவிட்டு நாம் எப்படி மகிழ்ச்சியுடன் வாழ முடியும்? என் கையில் ஆயுதமில்லாமல் நான் நிராயுதபாணியாக நிற்கும் போது திருதராஷ்டிரரின் கூட்டத்தார் ஆயுதமேந்தி என்னைக் கொன்றால் கூட அதுவும் எனக்கு நன்மையே. அர்ஜுனன் கூறியதை வர்ணித்த சஞ்சயன் சொன்னார், திருதராஷ்டிர மன்னரே, யுத்த களத்தில் இவ்வாறு கூறிய அர்ஜுனன் தனது அம்புகளையும் வில்லையும் கீழே எறிந்துவிட்டு துயரம் தாங்க முடியாதவராக தேர் பீடத்தின் மீது அமர்ந்து விட்டார். அப்போது கிருஷ்ணர் அவரை நோக்கி சொன்னார், இந்த சிக்கலான நேரத்தில் இந்த மாதிரியான மனச்சோர்வை நீ எங்கிருந்து பெற்றாய்? இது உனக்கு இழிவைதான் தரும். பேடித்தன்மையை அடைந்து விடாதே. மனத்தளர்ச்சியை நீக்கி எழுந்து நில். கிருஷ்ணர் கூறியதை கேட்ட அர்ஜுனன் சொன்னார், துரோணரையும் பீஷ்மரையும் எப்படி நான் கொல்வேன்? என்னால் தொழப்பட வேண்டிய அவர்களை கொல்வதைக் காட்டிலும் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். இவர்கள் நம்மை வெல்லுதல், நாம் இவர்களை வெல்லுதல், இந்த இரண்டில் எது நன்மை என்பது கூட எனக்கு விளங்கவில்லை. கிருஷ்ணா, பச்சாதாபம் என் மனதை இழுக்கிறது. தர்மம் இன்னது என்று புரியவில்லை. குழம்பிய மனதுடன் உன்னை கேட்கிறேன். எது நல்லது என்பதை நிச்சயப்படுத்தி எனக்கு சொல்வாயாக. நான் உனக்கு சீடன். உன்னையே சரண் என்று அடைந்து கேட்கிறேன். எனக்கு தெளிவை உண்டாக்கு. இப்படி அர்ஜுனன் கூறி இனி போர் புரிய மாட்டேன் என்று பேசாமல் இருந்து விட்டார். அப்போது கிருஷ்ணர் அர்ஜுனரை பார்த்து சொன்னார், துயரப்பட தகாதவர்கள் பொருட்டு நீ துயரப்படுகிறாய். பெரிய ஞான உரைகளும் பேசுகிறாய். இறந்து போனவர்களுக்காகவோ இருப்பவர்களுக்காகவோ அறிஞர்கள் துயர் கொள்ள மாட்டார்கள். நீ, நான், இங்கு கூடியிருக்கும் அரசர்கள், வீரர்கள் யாராயினும் சரி, இதற்கு முன் அவர்கள் இல்லாமல் போனதும் கிடையாது. இதற்கு பிறகு இருக்கத்தான் போகிறார்கள். ஏனென்றால் ஒரு உடலில் இருக்கும் ஆத்மாவுக்கு அந்த உடலில் எவ்வாறு குழந்தை பிராயம், இளமை, வயோதிகம் ஆகியவை ஏற்படுகின்றனவோ அதே போலதான் மற்றொரு உடலும் ஏற்படுகிறது. இதில் கலக்கமடைவதற்கு எதுவும் இல்லை. ஆத்மாவுக்கு அழிவு என்பது கிடையாது. ஆத்மா வெவ்வேறு வடிவங்களுக்குள் புகுகிறதே தவிர அழிவதில்லை. கிழிந்து நாசமாகிவிட்ட துணிகளை தூக்கி எறிந்துவிட்டு புதிய துணிகளை மனிதன் அணிந்து கொள்வது போல ஆத்மாவானது நாசமாகி உடலை கலைத்துவிட்டு புதிய உடலை அடைகிறது. அவ்வளவுதான். கிருஷ்ணரின் உபதேசம் மேலும் தொடர்ந்தது. பிறந்தவர் இறப்பதும் உறுதி, இறந்தவர் பிறப்பதும் உறுதி. விளக்க முடியாத இந்த நியதிக்காக நீ வருந்துவது சரியல்ல. வேறு ஒரு வழியிலும் நீ இதை பார்க்கலாம். உயிர்கள் எப்படி ஆரம்பமாகின்றன என்பது தெளிவாக தெரியவில்லை.
ஆரம்பம் கொண்ட பிறகு ஏற்படுகிற நிலைமை நடுவில் தெளிவாகிறது. ஆனால் இறுதி தெளிவில்லை. தொடக்கமும் இறுதியும் தெளிவில்லை என்றால் அப்படிப்பட்ட விஷயம் குறித்து நீ வருத்தப்படுவதில் என்ன அர்த்தம் இருக்க முடியும்? போரிடுவது உனது தர்மம். தர்மத்தின் அடிப்படையில் நடக்கப் போகும் இந்த யுத்தத்தைக் காட்டிலும் பெரியதொரு வாய்ப்பு உனக்குக் கிட்டப் போவதில்லை. நீ கொல்லப்பட்டால் வானுலகம் செல்வாய். வென்றால் பூமியை ஆள்வாய். ஆகையால் போர் செய்யத் துணிந்து நில். வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக மனதில் கொண்டு போர் செய்வாயாக. அப்படிப் போர் புரிந்தால் உனக்கு எந்தப் பாவமும் நேராது. செயல் புரியத்தான் உனக்கு உரிமை உண்டு. அந்தச் செயலினால் ஏற்படும் பலன்களில் உனக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆகையால் செயலின் பயனை மனதில் கருதாதே. செயல் புரியாமலும் இருக்காதே. பயனுள்ள பற்றை நீக்கி வெற்றி தோல்விகளை சமம் எனக் கருதிச் செயல் புரிவாயாக. பற்று நீக்கி மனதை ஒருமுகப்படுத்திச் செயல்படுவது யோகம். அது நடுநிலை. அப்படிச் செயல்படுபவர்கள் ஞானிகள். ஆகையால் பற்றில்லாமை என்னும் நிலையை அடைய முயற்சி செய். பற்றில்லாமை என்பது செயலற்ற தன்மை அல்ல. செயல் நிச்சயமாக வேண்டும். அந்தச் செயலினால் விளையக்கூடிய பலன்களை எதிர்பார்த்து ஆசை உள்ளவனாகி அந்தச் செயலைச் செய்யக்கூடாது. உன் மனம் ஆசையை அறுக்கும்போது உனக்குப் பற்றின்மை ஏற்படும். வெற்றி தோல்விகளுக்கிடையே சமநிலையில் நின்று பரம்பொருளிடம் உன் மனதை உறுதிப்பட்டால் அப்போது நீ ஞானத்தை அடைவாய். இவ்வாறு கிருஷ்ணர் சொன்னதற்கு அர்ஜுனன் ஞானியின் குணாதிசயங்கள் என்ன என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர் சொன்னார், துன்பத்தினால் மனமொடிந்து போகாமலும் இன்பங்களில் ஆசை இல்லாமலும் கோபத்தையும் பயத்தையும் விட்டவனாகவும் எவன் இருக்கிறானோ அவனே ஞானி. மன உறுதி படைத்தவர் மதியில் உறுதி வாய்ந்தவர். ஆமை தனது அவயவங்களை உள்ளே இழுத்துக் கொள்வது போல புற விஷயங்களிலிருந்து தன்னுடைய புலன்களை மீட்டுக் கொள்ளும் பக்குவம் ஒருவனுக்கு வந்தால் அவன் ஞானி. இதற்கு முதலில் ஆசையை அறுக்க வேண்டும். புற விஷயங்களை ஒரு மனிதன் நினைக்கும் போது அவனுக்கு அதில் பிடிப்பு உண்டாகிறது. அந்த பிடிப்பின் காரணமாக ஆசை உண்டாகிறது. ஆசையின் காரணமாக கோபம் ஏற்படுகிறது. கோபத்தினால் மனமயக்கம் விளைகிறது. மனமயக்கத்தால் நினைவு தவறுதலும் அதனால் புத்தி நாசமும் ஏற்பட்டு புத்தி நாசத்தால் மனிதன் அழிகிறான். ஆகையால் புற விஷயங்களில் மனம் பற்று கொள்ளாமல் இருக்க வேண்டும். பல ஆறுகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் நிரம்புவது கிடையாது. அப்படி ஆறுகளின் நீர் குறைவாக இருக்கும் போது கடல் வற்றுவதும் கிடையாது. அதேபோல் ஆசைகள் வந்து தாக்கும் போது எவன் நிலை மாறாமல் இருக்கிறானோ அவன் மனசாந்தி பெறுவான். இந்த இடத்தில் பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயம் முடிவடைகிறது.
முதல் அத்தியாயத்தில் அர்ஜுனனின் மனச்சோர்வு வர்ணிக்கப்பட்டது. இரண்டாவது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் அவருக்கு ஆத்மாவின் இயல்பை எடுத்துரைக்கிறார். ஆத்மாவைப் பற்றி வருந்துவது அர்த்தமில்லாதது. ஏனெனில் ஆத்மாவுக்கு பிறப்போ இறப்போ கிடையாது. அது அழிவற்றது. உடலைப் பற்றிய வருத்தமும் அர்த்தமில்லாதது. ஏனென்றால் இயல்பாகவே அது அழியும் தன்மை கொண்டது. ஆத்மாவைப் பொறுத்த வரையில் அதற்கு ஒரு உடல் போகும் போது மற்றொரு உடல் வந்து வாய்க்கிறது. ஆகையால் இந்த விலக்க முடியாத நியதிகளை உணர்ந்து நமது செயல்களை நாம் செய்ய வேண்டும். செய்யும் செயலினால் என்ன பலன் ஏற்படுகிறது என்ற ஆசையிலேயே மனம் லயித்து இருந்தால் அது துன்பத்துக்கு வழிவகுக்கும். பலனில் நமக்கு அதிகாரம் இல்லை என்பதை உணர்ந்து செயலில் ஈடுபட்டால் அது மன சாந்தியை தரும். யோகத்தின் ஆரம்பமும் அதுதான். செயலே புரியாமல் சோம்பேறியாக இரு என்று கிருஷ்ணர் உபதேசிக்கவில்லை. செயலின் வெற்றியினால் கர்வம் அடைவதும் செயலின் தோல்வியினால் மனத்தளர்ச்சி அடைவதும் கூடாது என்றுதான் சொல்கிறார். பலனில் பற்று வைக்காதே, செயல் புரியாமல் இருக்காதே என்பதுதான் இரண்டாவது அத்தியாயத்தில் அவர் செய்துள்ள உபதேசம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.